பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாட்களெல்லாம் தேவனண்டை நெருங்கி சேரும்படி நாம் ஜெபம் செய்வதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களில் ஒரு சிலர் கடந்த நாட்களிலே நன்றாய் ஜெபித்தீர்கள். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சூழ்நிலைமை வந்தவுடன் ஜெபத்தை நிறுத்திவிட்டீர்கள். இப்பொழுது காரியங்கள் எல்லாம் வாய்ப்பதே இல்லை. நீங்கள் மீண்டும் ஜெபிக்க நினைக்கிறீர்கள், முடியவில்லை. வாழ்க்கையில் கிரியைகளும் நடக்கவில்லை. மிஞ்சுவது என்ன? விரக்தி, வெறுப்பு, சலிப்பு, போராட்டம், பிரச்சனைகள், இப்படித்தான் வாழ்க்கை இருக்கும் என்று வாழ்க்கையை சுமந்து கொண்டு கஷ்டத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் ஜெபிக்கிறதற்கு ஏன் நம்மை அழைக்கிறார் தெரியுமா? இந்த வாழ்க்கை, உலக வாழ்க்கை பாரம் நிறைந்தது. இந்த உலக வாழ்க்கையிலே நம்மால் சில காரியங்களை சுமக்கவே முடியாது. அதை கர்த்தரிடத்தில் கொண்டு சென்றால் வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தையின்படி இருதயத்தை அழுத்துகிற பாரங்கள், சிந்தைகளை அழுத்துகிற பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் கொண்டு போய் விட வேண்டும். நீங்கள் கேட்கலாம், முன்பெல்லாம் நான் அப்படி செய்தேன், என்னால் இப்பொழுது செய்ய முடியவில்லை என்று. ஒரே ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலாவது வசனம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். வசனம் சொல்கிறது, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தார். எசேக்கியாவுக்கு ஒரு பலவீனம். பலவீனம் வரும் பொழுது நம்மால் ஜெபிக்க முடியுமா? ஜெபிக்க முடியாது. ரெண்டு விதமான பலவீனங்கள் இருக்கிறது. ஒன்று சரீர பலவீனம், மற்றொன்று ஆவிக்குரிய பலவீனம். சரீர பலவீனம் வரும் பொழுது இயற்கையாய் நம்மால் ஜெபிக்க முடியாது. பல நாட்கள் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு வந்து ஒரு ஆறு மாத காலம் ஒழுங்காய் ஜெபிக்க முடியவில்லை என்றால் மீண்டும் அந்த ஜெபத்தை துவங்குவது கடினம். இன்னொரு பலவீனம் இருக்கிறது, சிந்தையின் பலவீனம். போராட்டங்களும் பிரச்சனைகளும் பெருகும்போது நம்மால் ஜெபிப்பதற்கு ஆசையே வருவதில்லை. மாறாக ஆண்டவர் மேல் வருத்தப்பட்டு, நான் ஜெபித்து நீர் என்ன செய்தீர், நான் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் சண்டையிடுகிறீர்கள். இங்கே எசேக்கியாவை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாயிருந்தாராம். ஆனால் அவர் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி அற்புதத்தை கட்டளையிட்டார் என்று வாசிக்கிறோம். என்ன வாக்குத்தத்தம் செய்தார்? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் நாட்களோடே உன் ஆயுசு காலத்தில் பதினைந்து வருடம் கூட்டுவேன் என்று வாக்கு பண்ணினார்.
வாக்குத்தத்தம் செய்தது நடந்ததா? நடந்தது. எசேக்கியாவின் ஆயுள் நாட்கள் பதினைந்து ஆண்டுகள் கூட்டப்பட்டது. அந்த பதினைந்து ஆண்டுகளும் அவர் தேவனை உத்தமமும் உண்மையாய் சேவித்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உங்களுக்கும் கூட கடந்த நாட்களில் நேரிட்ட சில சம்பவங்கள், சில சூழ்நிலைமைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், குடும்பத்தில் நடந்த அவமானங்கள், வியாதி, மரணம், இது நிமித்தம் உங்கள் ஜெப வாழ்வை இழந்திருந்தால் இந்த பலவீனத்தின் மத்தியிலும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணின எசேக்கியாவை போல நீங்களும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். எசேக்கியாவுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டவர் உங்களுக்கும் கட்டளையிடுவார். மீண்டும் ஜெப வாழ்வை துவங்கி விடுங்கள். ஜெபமில்லாத வாழ்க்கை அது ஒரு வாழ்க்கையே அல்ல. தேவனோடு பேசாத ஒரு வாழ்க்கை அது வாழ்வே அல்ல. இன்றைக்கு தீர்மானியுங்கள், மீண்டும் ஜெபிக்க துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், அற்புதம் செய்வார். ஜீவனுள்ள தேவனே, பரலோகத்தின் ஆண்டவரே, எசேக்கியா உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்த பொழுது வாக்குத்தத்தம் செய்து அவருக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்ட அதே ஆண்டவர் உங்க பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, அவர்கள் சோர்ந்து போய் பலவீனப்பட்டு இருந்தாலும் ஆண்டவரே மீண்டும் தங்களை பலப்படுத்தி கொண்டு உம்மிடத்தில் ஜெபிக்கும் பொழுது வாக்குத்தத்தம் செய்து நீர் அற்புதத்தை கட்டளையிடுவீர் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதியும், உம்முடைய தயவுள்ள கரமும் கிருபையும் கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எசேக்கியா தன் பலவீனத்தின் மத்தியிலும் தேவனை நோக்கி ஜெபித்தது போல உங்கள் எல்லா குறைவுகளுக்கு மத்தியிலும் மீண்டும் ஆண்டவரை நோக்கி ஜெபத்தை ஏறெடுங்கள். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.